kiribathgoda வில் இருக்கின்ற எங்களுடைய தோழமைகள் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். மக்கள் போராட்ட முன்னணி ஓர் மாபெரும் அரசியல் சக்தியாக உருவெடுத்து இந்த நாட்டிலே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் அத்தனைக்கும் விடை கொடுத்து சரியான கொள்கைகளை முன்வைத்து மக்களுக்கான ஒரு அரசியலை, மக்களுக்கான கொள்கைகளை, மக்களுக்கான ஒரு கட்சியாக உங்கள் முன்னிலையில் இன்று உருவெடுத்து சரியான இளைஞர்களை, சரியான போராட்டக்காரர்களை, சரியான அங்கத்தவர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். இன்று நாட்டினுடைய சூழ்நிலை என்ன? இன்று நாட்டினுடைய நிலைமை எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கின்றது? இன்று நாடு எதை நோக்கி செல்கின்றது என்கின்ற கேள்வி எல்லாம் எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக ஒவ்வொரு இன மக்களும் அடக்குமுறைக்குள்ளாகி இருக்கின்றார்கள். நாற்பது வருடங்களுக்கு முன்னர் தமிழ் மக்களை அடக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த சட்டம் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் பின்னர் முஸ்லிம் மக்கள் மேல் அதிக அளவில் பிரயோகிக்கப்பட்டது. அரகல செயற்பாட்டின் பொழுது எங்களுடைய சகோதரர்கள் மேல் பிரயோகிக்கப்பட்டது. எனவே என்றெல்லாம் அரசுக்கு எதிராக யாராவது குரல் எழுப்புகின்றார்களோ, அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக எதிராக என்றெல்லாம் பேசுகின்றார்களோ, அன்றெல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்தை இவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் இன்று பதவியேற்ற பின்னர் இதே பயங்கரவாத தடை சட்டத்தில் தொடர்ச்சியாக இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு பாராளுமன்றத்தில் அதிகாரம் வேண்டும் என்று கூறுகின்றார்கள். மறுமுனையிலே பயங்கரவாத தடை சட்டத்தில் மக்களை கைது செய்கின்றார்கள். ஏன் இன்று இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த பயன்படுத்தாமல் இருப்பதற்கு இவர்களுக்கு எந்த விடயம் தடுக்கின்றது? இப்படித்தான் ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லி அடிப்படை மனித உரிமைகளை மீறிக்கொண்டிருக்கின்ற இந்த சட்டத்தை தொடர்ச்சியாக இந்த நாட்டில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சட்டத்தினுடைய முக்கிய சாராம்சம், மக்கள் அரசாங்கங்களுக்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைக்க முடியாது, அரசாங்கங்களுக்கு எதிராக போராட முடியாது, ஒரு இனம் தன்னுடைய அடிப்படை உரிமையை பேச முடியாது. இப்படி பேசும் பொழுது அவர்களை பயங்கரவாதிகளாக மாற்றுகின்றார்கள். யார் பயங்கரவாதி? இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பயங்கரவாதம் இந்த அரச பயங்கரவாதம் மட்டுமே என்பதை நான் இங்கு கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நாட்டில் இன்று என்பிபியினுடைய ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை நோக்கி கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இவர்களுடைய கொள்கைகளை நிறைவேற்றுகின்றார்களா?
இவர்களுடைய கொள்கைக்கு மேலான கொள்கைகளை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கின்றது. குறிப்பாக நாட்டில் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க கூடாது, அரசியல் அமைப்பினூடாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற முன்னுரிமை நீக்கப்பட வேண்டும், ஒன்பதாம் சரத்து நீக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைகளோடு மக்கள் போராட்ட முன்னணியாக நாங்கள் நிற்கின்றோம். தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் மலையக தமிழர்களுக்கும் சுயாட்சி முறையிலான ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற கொள்கைகளோடு நாங்கள் இருக்கின்றோம். இது சஜித் பிரேமதாசவாலோ ரணில் விக்ரமசிங்கவாலோ ராஜபக்சக்களாலோ இந்த பாராளுமன்றத்தில் என்பிபியை நோக்கி கேட்க முடியுமா? இல்லை, ஒரு பொழுதும் இல்லை. இந்த கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி மக்கள் போராட்ட முன்னணி மட்டுமே என்றதை நான் இங்கு கூறிக்கொள்கிறேன். மக்கள் போராட்ட முன்னணிக்கு மட்டுமே அந்த வழி இருக்கின்றது. எனவே மக்கள் போராட்ட முன்னணி என்பது இத்தனை காலமும் இன்று நேற்று வந்தவர்கள் அல்ல, இத்தனை காலமும் வீதிகளில், பாடசாலைகளுக்கு முன்பாக, பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்குதோ அங்கெல்லாம் நின்று உங்களுக்காக போராடியவர்கள், உங்களுக்காக போராடிய இளைஞர்கள், உங்களுக்காக சிறை சென்ற இளைஞர்கள், மக்களுக்காகவே அத்தனை விடயங்களையும் அர்ப்பணித்து தங்களது வாழ்வை அர்ப்பணித்த இளைஞர்கள், இவர்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்ப வேண்டியது எங்களுடைய மாபெரும் கடப்பாடு என்ற விடயத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். இந்த அற்புதமான இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய எதிர்காலம். இவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தால்தான் இந்த நாடு இன்னும் சரியான கொள்கைகளுக்குள் சென்று சரியான ஒரு இடத்தை அடைய முடியும் என்பதை நான் நம்புகின்றேன். ஒரு தமிழனாக, வடக்கு கிழக்கில் இருந்து வந்த ஒரு தமிழனாக, எமது மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், எங்களுக்கு ஏற்பட்ட இன அழிப்பு, இராணுவமயமாக்கல், காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சனை, அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை, பயங்கரவாத தடை சட்டம், கைப்பற்றப்பட்டிருக்கின்ற நிலங்கள், மக்களுக்கு தேவையான தீர்வு, தமிழ் மக்களை சரியான அதிகாரம் உள்ள ஒரு மக்கள் கூட்டமாக அங்கீகரிக்க வேண்டிய தேவை என்பன எங்கள் கண்முன்னே இருக்கின்றது. இலங்கை முழுக்க இயங்கக்கூடிய எந்த கட்சியிடம் இவர்களுக்கு சரியான தீர்வு திட்டங்கள் இருக்கின்றது? மக்கள் போராட்ட முன்னணியிடம் மட்டுமே சரியான தீர்வு இருக்கின்றது. எனவேதான் எந்தவித தயக்கமும் இன்றி தமிழ் மக்கள், நீர்கொழும்பில் இருக்கின்ற தமிழ் மக்கள், கம்பஹாவில் இருக்கின்ற தமிழ் மக்கள், கொழும்பில் இருக்கின்ற தமிழ் மக்கள், உங்களுக்கு வேற எந்த தெரிவும் கிடையாது. உங்களை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காக, உங்களுக்காக இறுதி வரை உழைப்பதற்காக, உங்களுக்காக என்றுமே குரல் கொடுப்பதற்காக ஒரு கட்சி இருக்கின்றது என்றால் அது நிச்சயமாக மக்கள் போராட்ட முன்னணி மட்டுமே. எனவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய வாக்குகளை மக்கள் போராட்ட முன்னணிக்கு வழங்கி எங்களுடைய போராட்ட குணம் மிக்க சரியான விடயங்களை நேர்மையாக பேசக்கூடிய இந்த இளைஞர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
විපක්ෂය වෙනස් කරමු.
எதிர்க்கட்சியினை மாற்றியமைப்போம்.
Change the opposition.
janaaragalasandanaya.
மக்கள் போராட்ட முன்னணி.
People's Struggle Alliance.